வணக்கம். எனது வலைதள இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வெளுத்துக்கிட்ட பொங்கல் பொங்கல் வணக்கங்கள். நீங்க நிறைய வீட்டில் பொங்கல் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க. குடும்பம் குடும்பமா சொந்தக்காரங்க எல்லாம் சேர்த்து வச்சு ஊர் ஊரா அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா இது வந்து நம்முடைய தமிழுடைய திருநாள், தமிழுடைய நாள்னு கூட சொல்லலாம். இந்த பொங்கல் வந்து உங்க எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும்னு சொல்லி என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நிறைய பொங்கல் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்க பார்க்க போறது பேச்சுலர் வீட்டு பொங்கல். ஒரு பேச்சுலர்ஸ் வீட்டில் பொங்கல் எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு எப்படி கொண்டாடுறங்கிறத, ஐ மீன் செய்ய போறதுல எப்படி கொண்டாடுறங்கிறத உங்களுக்கு சொல்ல போறேன், பாருங்க. முதல்ல சாமிக்கு விளக்கு ஏற்றுறோம். எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சாய்பாபா இருக்கிறாரு, அன்னை மேரியம்மா இருக்கிறாங்க, நபிகள் நாயகமும் விநாயகர், ஜீசஸ், எல்லா கடவுளும் இருப்பாங்க. ஏன்னா நாங்கள் ரூம்ல வந்து மூணு பேருமே ஷேரிங்ல இருக்கிறோம். ஸோ அவங்க எல்லாருமே இந்த தெய்வங்களை நாங்கள் கும்பிடுவோம். எங்களுக்கு வந்து இறைவன் ஒருவர், அது எது யாரும் ஒருத்தர், அவ்வளோதான் இறைவன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்போ நம்ம கற்பூரம் ஏற்றிடலாம். சாம்பிராணி ஏற்றுறது வீட்டுக்கு நல்ல ஒரு வாசனையாகவும் அதே நேரத்தில் தெய்வங்கள் உள்ள வர்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓம் சாய், ஓம் சாய், ஓம் சாய். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. அனைத்துறை நிறைவா போற்றி, ஒளி நிறைவா போற்றி, ஒளி நிறைவா போற்றி. ஓம் சாய். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த பொங்கல் எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும். ஓகே, இப்போ சாமி கும்பிட்டாச்சு, பொங்கல் முடிஞ்சிச்சு. நீங்க கேட்கலாம், என்னங்க அதுக்குள்ளே பொங்கல் முடிஞ்சின்னு சொல்லிட்டீங்க, எவ்வளோ நேரம் பொங்கல் அப்படிங்கலாம். பேச்சுலர் வீட்டு பொங்கல் இல்லை, ஏன்னா எங்களுக்கு அடுப்பு கிடையாது, நாங்கள் இங்கே சமைச்சு சாப்பிடல. சாமிகளுக்கு விளக்கேற்றி பூ வச்சுட்டு சாமியை வேண்டிட்டு இங்கேருந்து வெளியில எங்கேயாவது நாங்கள் போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் வெளியில ஜாலியாக போக போகிறோம். அதே மாதிரி எங்கே போகிறோன்னு முடிவு பண்ணல, கண்டிப்பாக எங்கேயா வெளில போவோம். ஸோ மீண்டும் ஒரு முறை உங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் இப்போ தெரிவிச்சுக்கிறேன். பொங்கல் பொங்குற மாதிரி உங்கள் வீடுகளில் சந்தோஷம், இன்பம், மகிழ்ச்சி பொங்கி நிறைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி நான் மனது ஆண்டவரை வேண்டி வாழ்த்துகிறேன். ஹாப்பி பொங்கல், பொங்கல், பொங்கலோ Pongal, happy Pongal, happy Pongal. Thank you.